மற்றவெங்களுடைய மற்ற முன்னாள் முதல்வர் அண்ணன் சரவணமார் அவர்களையும் மற்றவெங்களுடைய அம்பாறை மாவட்டத்தினுடைய கலைஞர் அணியினுடைய பெற வேற்றுக்கொண்டு அத்தோடு இங்கே வேலையில் தந்திருக்கும் மற்றட்டத்துடைய பிராந்தத்தவர்கள் வட்டாரங்களர்கள் மகளிர் அணியினுடைய உறுப்பினர்கள் அதே போல வாலிபுடைய மாவட்ட ரீதியான அனைத்து பிரதேசங்களையும் உறுப்பினர் இந்த நாட்டின் இந்த கூட்டத்தினுடைய நோக்கம் ஒரு தெளிவூட்டல் எங்களுடைய கட்சியினுடைய தீர்மானத்தை பற்றியும் வழங்கி தலைவர்கள் நாங்கள் இந்த மத்திய செயற்குழு கூட்டம் கூடி நாங்கள் எடுத்து இருந்தோம் அந்த வகையிலே இன்று இலங்கை தமிழரசு கட்சி வடக்கு கிழக்கு மட்டுமில்லை இலங்கை முழுவதும் இருக்கும் தமிழ் மக்கள் அனைவரும் சதி அவருடைய வெற்றியை உறுதி செய்வதற்காக நாங்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து உழைக்க வேண்டும் என்ற தீர்மானத்தின் அடி அடிப்படையிலே வடக்கு கிழக்கு அனைத்து இடங்களிலுமே எங்களுடைய கட்சி ஆதரவாளர்கள் அந்த சதி பிரேமதாசாவுக்கு ஆதரவாக அந்த கட்சியினுடைய சஜித் பிரேமதாசுடைய துண்டு பிரசுரங்களை வழங்கிக் கொண்டு வருகிறார்கள் அந்த வகையிலே மட்டக்கிழப்பு மாவட்டத்திலே ஒரு கூட்டம் கொண்டு நடத்தப்பட வேண்டும் அப்படி சொன்னால் எங்களை அந்த கூட்டங்களுக்கு அழைத்திருந்தார்கள் ஆனால் இலங்கை தமிழரசு கட்சியை சேர்ந்த நாங்கள் சதி பிரேமதாசா அவர்களுக்கு ஆதரிக்கிறோம் என்றதைப்படுத்துறதுக்கும் அவர் எங்களுடைய மட்டக்களிப்பு மாவட்டத்தையும் அம்பாறு மாவட்டத்திலும் இருக்கும் பிரச்சனைகளை எப்படி நாங்கள் எடுத்து சொல்ல வேண்டும் என்றதுக்காக ஒரு ஒழுங்கு ஒன்று செய்யப்பட்டது அதுக்கு அமைவாகத்தான் இன்று இன்னும் சற்று நேரத்தில் ஒரு அரை மணி தளத்துக்குள்ளே சதி பிரேமதாஸ் அவர்கள் இந்த அலுவலகத்துக்கு வருகை தருவர் அந்த இடத்துல நாங்கள் விளக்கமாக எங்களுடைய இரு மாவட்டங்களும் இருக்கும் நாங்கள் முகம் கொடுக்கும் பிரச்சனை பற்றி அவர்கள் தெளிவாக நாங்கள் சொல்லலாம் நினைக்கின்றேன் நாங்கள் தேசிய ரீதியிலே அவரை ஆதரக்கிறதுக்காக அந்த தீர்மானம் எடுத்ததுக்கான காரணம் எங்களுடைய அதிகுச்ச அதிகார பகிர்வு முதல பெற முடியாத அதிகார பகிர்வு வழங்குவேன் என்று தன்னுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தை போட்டதுக்கு அமைவாக ஏனே தமிழ் மக்களுக்கு தெரியும் இலங்கை தமிழரசு கட்சியானது எங்களுடைய தமிழ் மக்களுடைய அரசியல் உரிமைக்காக தமிழ் மக்களுடைய அரசியல் உரிமை இந்த நாட்டிலே கிடைக்க வேண்டும் என்றுதான் எங்களுடைய கட்சியை உருவாகும் அந்த கட்சியை ஏறி கொண்டிருக்கு அந்த வாயிலே இலங்கை தமிழரசு கட்சி பிரதானமான பார்த்தது தேசிய ரீதியிலே சஜித் பிரேமதாஸ் அவரை ஆதரிக்கும் பொழுது பார்த்ததிலே இந்த நாலு தேர்தல் மூன்று தேர்தல் விஞ்ஞாபனங்கள் பிரதான வேட்பாளர்கள் அழைக்கப்படும் சஜித் பிரேமதாசர் ரணில் விக்ரமசிங்க அன்றகுமாரை சார்ந்த மூவருடைய பிரதான வேட்பாளருடைய தேர்தல் விஞ்ஞாபனங்களிலே அதிக அதிகார பயிர்வு மூலப்பெற முடியாத அதிகார பயிர்கள் சதித் பிரேமதாசுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தை மட்டும்தான் சொல்லப்பட்டது அதுக்கு அமைவாகத்தான் நாங்கள் சதித் பிரேமதாசாவை தேசிய ரீதியிலே ஆதரிக்க தீர்மானம் எடுத்தது சதி பிரேமதாசியாக நாங்கள் ஆதரிக்க மாவட்ட ரீதியாகவும் எங்களுக்கு பல சவால்கள் பல பிரச்சனை ஜனாதிபதி எதிர்கால தலைவர் தந்த அதை அவரை இழித்து சொல்ல வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கின்றேன் இருந்தாலும் அந்த விடங்கள் ஒரு சில விடயங்களை மட்டும் சொல்லாமல் குறிப்பாக என்னுடைய மக்கள் மாவட்டத்தை பொறுத்தள்ளபடி என்னுடைய மயிலத்தினோடு மாதவனி நேற்று நிறைய பிரச்சனையாக இருக்கலாம் என்னுடைய வாகரையிலே இருக்கும் என்னுடைய காணி சம்பந்தமான இருக்கலாம் அதாவது வளர்ப்பு அந்த வளர்ப்பு இந்த சொல்லி மக்களுடைய காணிகளை சுதிகரிக்கிறது அதே போல எங்களுடைய வாகரிலே எலுமிட் ஆகும் பிரச்சனையா இருக்கலாம் எங்களுடைய மட்டும் மாவட்டத்தில் இருக்கும் ராணுவ முகாம்களாக பிரச்சனையாக இருக்கலாம் மட்டகளுக்கு மாவட்டத்தில் இருக்கும் ஏனைய பல பிரச்சனைகள் தொடர்பாக நாங்கள் நேரடியாக சந்திப்பிரியம் தாஸ் அவர்கள் முன்வைக்கு வரும் என்றதுக்காக தான் இன்றைய இந்த கூட்டத்துக்கு விளங்கி தந்த பிறகு அந்த விடயங்களை நான் சொல்லாமல் நினைக்கிறேன் அந்த வகையிலே இன்னும் சற்று நேரத்திலே இந்த இடத்துக்கு கௌரவ சத்யபிரியம் தாஸ் அவர் வேலை தருகின்றார் அவர் வேலையை தரும் பொழுது அவரை வரவேற்று அந்த இடத்திலிருந்து அவரை இங்கே அழைத்து வருவதற்காக நான் இலங்கை தமிழக கட்சியினுடைய அம்பாறை மாவட்ட கிளையினுடைய தலை இன்றைய இன்னும் ஆறு நாட்கள் இருக்கின்றன இலங்கை நாட்டிலே ஒரு தேர்தல் அதாவது ஜனாதிபதி தேர்தல் நடைபெற இருக்கிறது நாங்கள் இந்த தேர்தலை எவ்வாறு சாதுரியமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் இங்கு பிரதான கட்சிகளிலிருந்து மூன்று வேட்பாளர்கள் இப்பொழுதோ யார் போகிறார் என்ற பார்வையோடு களத்திலே குதித்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த சந்தர்ப்பத்திலே தமிழர்களாகிய நாங்கள் யாரை ஆதரிக்கலாம் என்ற ஒரு எண்ணத்தோடு எங்களுடைய தமிழர்கள் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த வகையில் எங்களுடைய இலங்கை தமிழர் கட்சியானது இந்த மூன்று வேட்பாளர்களையும் தேர்தல் விஞ்ஞாபனங்களை ஆய்வு செய்து ஒரு முடிவை எடுத்திருக்கிறது சஜித் பிரமதாசாவை ஆதரிப்பது உங்களுக்கு தெரியும் இந்த நாட்டிலே இந்தியா இலங்கை ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது அதன் பிற்பாடு மாகாண சபை தேர்தல் நடைபெற்றது இந்த மாகாண சபை அதிகாரங்களை எவ்வாறு பறித்தெடுத்தார்கள் என்கின்ற விடயத்தை நீங்கள் அறிவீர்கள் கட்டம் கட்டமாக இந்த நாட்டிலே தமிழர்களுக்கென்று ஒரு தனி அதிகாரம் இருக்கக்கூடாது என்பதுதான் இந்த நாட்டில் இருந்த பெரும்பான்மை தலைவர்களுடைய செயற்பாடுகள் கடந்த காலங்களிலே இருந்து கொண்டிருப்பது என்பதை நாங்கள் அறிவோம் இன்றைய குறிப்பாக கிடைக்கமாக மக்களை எடுத்து பார்த்தா நாங்கள் ஏதோ நாடாந்திரி යගේ ේද කාර ැ ැට නි. අපි මේ රැස්සි ෝත් මාර නැසිකරේ සිික්කීම තනතාව උපතුමාට සහයක කියල කියන්න ඒවාගේ මතම ඉදිරි අග දේද ජන ර දනා ිපතිවෙට නොබතුවා මරකල ය සම්පාර් සික්වතිල ැඩනු කීපයක් ොතුමගේ අවධනයට ඉදිරිපත්කාන කරමේ ජනතාකව පමදයට ඉදිරිපත් කනකරලා අපිට இன்றைய நாளிலே இந்த என்னுடைய மாவட்டத்திலே இருக்கும் ரெண்டு இருக்கும் முக்கிய பிரச்சனை கௌரவ சதி பிரேதாஸ் அவருடன் உண்மை பெறுகிறேன் முதலாவது பிரச்சனை எங்களுடைய கல்முறை வடக்கு பிரதேச செயலகம் இந்த பிரதேச செயலகம் தொடர்பாக உங்களுடைய கரைசனை எடுத்து எங்களுடைய மக்களுக்கு அநீதி அளிக்காத வகையிலே கடந்த காலத்திலே நடந்தது போல நீங்கள் செயல்படுவீர்கள் என்ற நம்பிக்கையை இந்த பிரச்சனை சமர்ப்பிக்கிறோம் அத்தோடு எங்களுடைய மாவட்டத்திலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே மயிலாக்க மாவட்ட மாதவனை சம்பந்தமான மேட்சத்தரையோட பிரச்சனை வாகரையை சம்பந்தமான இலுமிட் அதே போல மீன் வளர்ப்பு திட்டம் வளர்ப்பு திட்டம் காணியபகரிப்பு ராணுவ முகாம்கள் சம்பந்தமான பல பிரச்சனை இருக்கின்றது அத்தோடு வன இல போன்ற பல பிரச்சனை இந்த விடயங்களுக்கு உங்களுடைய தலைமையின்கீ உருவாகும் அரசாங்கத்திலே நீங்கள் தீர்வு தர வேண்டும் என்றதை தான் நாங்கள் முக்கியமாக சொல்லியிருக்கிறோம் இன்று நாங்கள் இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தை இருந்து கடந்த முறை தேர்தலை விட அறி கூடிய உங்களை நாங்கள் வெற்றி பெற செய்வோம் என்று சொல்லி ල ට සික වැඩීමම සන්ද ප්‍රමාණ ඔබතුමාර ගිය පාට වඩ ද නක ස ස ොරන් න අම්පාස මරගල් තිශ්ක ප්‍රදාාන ැඩු අපිටම කල්මනේ ප්‍රාතිශනයකම් සම්පන් කායලය සන්ඳ ඔතුමාරම දනවත් ද මි ෙර ගැටඩුව අවගතුමාගේ එයා ජනාතිපති කාලෙ ලසම් යසු නමේ හදකෝ ප්‍රාතිේශ්නයකම් කාාරියාට මේ සම්පන්ඳ ගැටල තුම දන්නවා කිසිම ජනකණ්ඩායකට අවාසියක් . සා පපොත් වනනි ස් ්‍රීති තු බතුම හලි තු කතා කළ තින හවැ ආශිත ැලු යි ලත්තමට දාාවනගේ මහවැල ඩ ශිව, ේ කි ම් ස න් ක් න ඔබතුන්රගේ අප අමධාක්්‍ය ක තින ඒවාගේ තුම මරකරප දිස්වික්්‍ය ාරගේ ්‍රදේශව පන් ම් ිෂ කිය මේවා ොඩ ප්‍රශ්. ීදි රෝද නි ස අත්ල් කරගන්න ප්‍රසතිකන යාගේමතනයි ෞ්ගර ඩාම් රජයීන සතුටු වෙනවා රාසමානනික මැජතුමාගේ දීම් පරදි ඔබ හම්මුවන්නට අවස්ථාවක් ක ැබීම ගැන නැයිනිීද පලාාතයේ ජීවත්ත නෝබ පඩගල බුදිශ්ව කියය යෝජනය කරමින් විශේෂම ජාතික සමගිය එකමතු භහවයක එන්ටකරගනිමින් එේ සත් එසත් රට එකමුතු රට අප හැනෝගෙම එකමුදු භාවය ශක්ති බවට පත්තර ගැෙන ඉදිරි ගම්මනක් කැඳරම් හදනමී අවස්ථාවේ මට සහයගගේ ලබා දෙනට ඉදිරි පත්වීම ගැන මගේ ස්තුතියි බුද කරසිටිනවා. විශේෂන්ම මේ ප්‍රදේශයේ කේන්ඩ නතවනු ප්‍රශ්න විශේෂන්ම ගවහිී ප්‍රශ්නය සංවර්ධන ප්‍රශ්නය ඒ වගේම පාස්කු ප්‍රහාරයක එන්ට කැරගත් ප්‍රශ්න මේ වගේ ප්‍රශ්න රාශිය ඔබ මතු කර ඒ හැම ප්‍රශ්නයකටම විනිවිධ භාාවෙන් යුක්තව දූෂිතන් සම්බන්ධ කරගන්න නැති පිරිසිදුව අණ්ඩුවක් පිරිසිදුු රජයක් ජනතාව ලියෝජනය කරන ජනතාවවාදී රජය ක්‍රියාත්මත් කරනට පි දහස් කරනවා. ශේෂල ඩග දශ්වික කනටතා අගරත් පත්තරිපපු කල්ගුඩා මඩගලපුර. යන ආසනතුනින් සමන්විිත ප්‍රාදීශලයකම් පල්ප්‍රදේශ දාහතරක්ති වෙනවා. වසන් තුන්සි හතරිස් පහති වෙන. ගම් අගර ඉදහස්තෙසි හතලියයක්තිබ.ම පොරොන්දුවෙන්වා මෙ හැම වසනකම හැම ගවතව ජාති ආගම් කොල මල පන්ති පක්ෂවෙදන්තරද ඔබව ශක්තිමත් කරන්නට ඔබව ුණ කරන්නට ගේ ජීවුණ ෝපාය ශ්‍ර්‍යම කරන්නට අපි කැපවලෝ එකතික ප්‍රකාශ කරමින් සිරු දෙනාටමඒ වගේ මං පාරදි ශත්‍රි්කය යෝජනය කරන කළමුණේ ගැටබෝමට ලිපිේ ෆයිල්ලක භාරදි තිබෙනවා එනිසා ඒ කාරණාවත් අපි සොයල බලල අනිවාලක යුක්තිය සාධහරණත්වය ිෂ්ට කරන්නට අපි වලාපොරොත්තේරෝ නැගෙනර පලාාතේ ජීවත්වන සිරුවු දෙෙන පුණාාවන මඩකල්ල අම්පාර දිස්ශවිකයේ ජීවත්තන ඔබගහි ජනජීවිතය ශක්ති මත් කරන්නට අපි කැප වෙනවා. දෙවර ජයග්‍රහණය විශිෂව ජයග්‍රහණය බවට පත් කරන්න මඩගලපු තිශ්‍රිකය කමයි ඇත්ත වශයෙන් විශාලතම උදාගම්මාන ප්‍රමාණයක් මහදලද ගෙවල් හදලතියන්නේ. ඉඩම් වෙදලතියන්නේ. එනිසා සම්පූර්ණ කරන්නට බැරිවුණු නිවාස ටිකක් අප සම්පූර්ඩ කරනවා අලුතිනුත් උදාගම්මාන රාශියක් නිවාස තනන්නට අි විශාල සම්වර්ධක සැසුම් සකස් කරන තිබෙන හකිෙන එකත් උබට ප්‍රකාශ කරම රාශමානකම ඇතිතුවන් සමග කලේරසතුත් සමග ඔබ හම්මුවට ලැබීම ගැන මගේ සූතිීමුද කරමින් සවදිෙනටම ජයරේවා අයමහන් වනක්කම් සාමානයකර கௌரவ கிழக்கு மாகாணத்திலே மோயில மக்களும் இந்த மாகாணத்தில் எதிர்வரும் காலத்திலே அனைத்து இனங்களுக்கும் ஒற்றுமையாக அனைத்து எந்த ஒரு இனத்துக்கும் அநீதி அளிக்காத வகையிலே போகும் இந்த புதிய பாதையிலே கௌரவ கலரசு நம்பி அதோட சாணக்கி நம்பி மற்றும் இங்கே வரியை தந்திருக்கும் இங்குடைய கட்சி பிரதிகள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து இந்த பயணத்தை இணைந்து கொண்டிருக்கின்றதை நினைத்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன் அதே போல மட்டக்கிழப்பு மாவட்டத்திலே முன்வைக்கப்பட்ட பல பிரச்சனைகள் தொடர்பாக நிச்சயமாக குறிப்பாக இந்த காணி பிரச்சனைகள் மேச்சக்கார பிரச்சனை இந்த விளையாடல் தொடர்பாக என்னுடைய கவனத்திலே என்னுடைய ஆட்சியின் கீழே இந்த பிரச்சனைக்கான தீர்வு எட்டப்படும் அத்தோடு அம்பாறை மாவட்டத்திலே இந்த கௌரவ கைரசன் பாராளுமன்ற உறுப்பினராக தற்பொழுது இந்த கல்முறை வடக்கு பிரதேச தொடர்பான ஒரு ஃபைலை ஆவணத்தை தந்திருக்க இந்த இடத்திலே நான் சொல்ல விரும்பிய விடையே அந்த ஆவணத்தின்படி அதை ஆராய்ந்து அந்த பிரதேசத்திலே எந்த ஒரு மக்களுக்கும் அநீதி அளிக்காத வகையாக அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு தருவீர்கள் அத்தோடு இந்த மட்டும் மாவட்டத்தை தான் கூடிய அளவாக தருகிய வீடு திட்டங்களை அவர் உருவாக்கியிருக்கிறார் கடந்த காலத்திலே இருக்கும் அந்த வீடு திட்டங்களை இம்முறை தான் முடித்து தருவதாக அவர் கூறியிருக்கார் போன ஈச கொண்டு போன குண்டு போன்ற அந்த விடயங்களுக்கான நீதி தன்னுடைய ஆட்சி கிடை கிடைக்கும் இந்த நாட்டிலே ஒரு சுபீட்சமான எதிர்காலத்துக்கு அனைத்து மூவின மக்களையும் இணைத்து இந்த பயணத்தை நான் மேற்கொள்ளவே என்றதை இந்த இடத்தை ஒரு வாக்குறுதியாக தந்திருக்கிறார் அந்த பயணத்திலே இலங்கை தமிழரசு கட்சி முனைந்திருக்கிறதுக்கு அவர் அவருடைய மகிழ்ச்சி இந்த இடத்தை தெரிவித்துக் அந்த வகையில் இந்த இடத்திலே நாங்கள் அனைவரும் நன்றியாக சிங்களத்தை சொன்ன எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்திலே ஈஸ்ட குண்டு வெடிப்போட சம்பந்தப்பட்ட புள்ளியான் போன்றவர்களும் இருக்கிறார் இவ்வளவு வழிவாந்த தகவல் இதுவரைக்கும் ஒரு நடவடிக்கை எடுக்கல அவர்களுக்கு